அனைத்து தமிழ் நல்ல உள்ளங்களுக்கும் I like ஜப்பானின் சார்பாக தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று அமைதியும் சந்தோஷமுமாக குடும்பத்துடன் ஒற்றுமையாக வாழ இறைவனை பிரார்த்திக் கொள்கிறோம். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மனிதர்கள் வேற்றுமை இல்லாமல் ஒற்றுமையோடு வாழ்ந்து ஒருவருக்கொருவர் முடிந்த அளவு உதவியை செய்து நலமாகவும் வளமாகவும் வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். நண்பர்களே, எங்களது சேனலை தினமும் பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. உங்களுடைய நண்பர்களிடமும் எங்கள் சேனலை ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். Thank you.